தமிழ் சினிமாவில் வாழ்ந்து கெட்ட நடிகை என்றால் சாவித்திரியை தான் சொல்லுவார்கள். இப்படி ஒரு நடிகை வாழக்கூடாது என்பதற்கும் சாவித்திரி தான் உதாரணம். 12 வயதில் சினிமா ஆசைகளோடு சென்னைக்கு வந்தவர் முதன் முதலாக அவர் சந்தித்தது காதல் மன்னன் ஜெமினி கணேசனை. அதன் பின்னாட்களில் திரையுலகில் அறிமுகமாகி திருமணமான ஜெமினி கணேசனுடன் காதல் வயப்பட்டு அவரை திருமணமும் செய்து கொண்டார். 17 ஆண்டுகள் மட்டுமே இருவரது திருமண வாழ்க்கை நீடித்தது. பின்னாட்களில் மனக்கசப்பு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து சென்றார்கள். மனவேதனையில் நடிகை சாவித்திரி குடிக்கு அடிமையானார். அவருக்கு உறுதுணையாக இருந்தது நடிகர் சந்திரபாபு. இரண்டு பேரும் சொந்த படம் எடுத்து நஷ்டமாகி உன்னால் நான் கெட்டேன் என்னால் நீ கெட்டா என்று மதுவுக்கு அடிமையாகி மீதமிருந்த பணத்தையும் இழந்தார்கள். பல மொழிகளில் 320க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருந்த சாவித்திரி வறுமையின் பிடிக்கு தள்ளப்பட்டார். அவரின் குடும்பத்தினரே அவரை ஒதுக்கி தள்ளினார்கள். சாவித்திரிக்கு வீடும் பணமும் கொடுத்து உதவியது எம்ஜிஆர். ஆனால் அதையும் அவர் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவில்லை. உடல்நிலை மோசமாகி 19 மாதங்கள் கோமா நிலையில் இருந்தவர் 1982ஆம் ஆண்டு காலமானார்.